வணக்கம், நான் உங்கள் உண்மையுள்ள நாதை ரவிராமச்சந்திரன். மயிலிறகு வாழ்க்கை பயணத்துக்காக இந்த வீடியோவை பதிவு செய்கின்றேன். நம்மை சுற்றியுள்ள இயற்கையிலேயே எந்த ரசாயன கலவையும் கலக்காத மூலிகைகளும் நம்மை சுற்றி நம் வீட்டில் அருகிலேயே இருப்பதை நாம் தெரிந்தும் தெரியாமலும் விட்டுவிடுகிறோம். அதை இன்று காண்போம். எங்கள் வீட்டை சுற்றியுள்ள அரிய மூலிகைகளையும் நம் க அன்றாடும் கலையாக நினைத்து அதை அப்புறப்படுத்துகின்ற செயலையும் நாம் பார்ப்போம். இது நம் ரசாயனம் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய நம் வீட்டின் அருகிலேயே இருக்கக்கூடிய ஆவாரை. ஆவாரஞ்செடி பூத்திருந்தால் சாவாரை பார்ப்போமா அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இது வந்து ஆவாரை. இது வந்து தங்க மூலிகை. இதில் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இதழ் உள்ளுக்குள்ளே அந்த மகரந்தம் இல்லாமல் இந்த இதழை மட்டும் நாம் ஒரு கைப்பிடி டெய்லியும் சாப்பிட்டு வந்தோம்னா உடலுக்கு தங்கச்சத்து மாதிரி உடல் மேனிக்கு, சுகருக்கு, சர்க்கரை நோய்களுக்கு, நீரிழிவு நோய்களுக்கெல்லாம் மருந்து. நம் வீட்டிலேயே வளர்க்கக்கூடிய இது ஒரு வந்து செடி இனத்திலும் மரத்துக்கும் சேர்ந்த இடைப்பட்ட இது வந்து மருதாணி, மருதோன்றி இலை அப்படிம்பாங்க. இதனுடைய காய், இதனுடைய பூ வெளிரிய நிறத்திலும் பச்சை கலந்த வெளிரிய நிறத்திலும் நிறத்திலையும் இருக்குது. இந்த மருதாணி வந்து பித்தத்துக்கு அரைச்சி வந்து கையில் உள்ளாங்காலில் கை இதுகளில் போடுவோம். இது அழகுக்கு மட்டுமல்ல, பித்தத்தை தணிப்பதாகவும் மருத்துவ ரீதியாக சொல்லப்படுது. இது அற்புதமான ஒரு இறைவன் தந்த இது. வாஸ்து இதுகளுக்கு ஒவ்வொரு வீட்டுகள்லையும் வாஸ்துக்கும் வைக்கிறாங்க. ஆன்மீக ரீதியாக இது வந்து ஒரு எப்படின்னு சொல்கிறேன், யமபயத்தை நீக்கக்கூடியது. கையில் வச்சா யமபயத்தை நீக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு இதையே சொல்லுவோம். மருதாணி வந்து அனைவர் வீட்டிலும் இருப்பது நலம். அடுத்து பார்ப்போம். இது வந்து சீதா, முள் சீத்தா அப்படின்போம், ராம் சீத்தான்னு சொல்லுவோம். இந்த இலை, காய், பழம் வந்து பாருங்கள், இந்த சந்தில் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இது பிஞ்சுக்கு பூரா பிஞ்சுக்கு ஆகிட்டு இருக்குது. இந்த இது வந்து புற்றுநோவுக்கு வந்து நல்ல மருந்துன்னு சொல்கிறாங்க. இந்த தலையினுடைய இதுகளில் நாம் வந்து கஷாயம் போட்டு குடித்தா நல்லதுங்கிறாங்க. இது வந்து எல்லார் வீட்டிலையும் வளர்ப்பது வந்து நல்லது. இது வந்து பாப்பா திவலைன்னு சொல்லுவோம். இந்த திவலை வந்து குழந்தைகளுக்கு வந்து அரசு வந்து குழந்தை பருவத்தில் தண்ணி வாக்கையில் நீராட்டும் போது அவங்களுக்கு போடக்கூடிய திவலைகளில் இதுவும் ஒன்று. இதை சேர்த்து அப்பக்கோத்தாலை, அப்புறம் மாசிப்பத்தினி மாசிப்பத்தினி காமிக்கிற எல்லாத்தையும் காமிக்கிற இதுவும் நம்ம வீட்டில் வளர்ப்பது நல்லது. இது சீத்தா மரம். இங்கே பாருங்கள், சீத்தாப்பழம் இருக்கா? இது சீத்தாப்பழம். இதுவும் நம்ம வீட்டில் வளர்க்குறது நல்லது. இதுவும் வந்து அற்புதமான நமக்கு உடம்புக்கு தேவையான உணவு. அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் கிடைக்கும். இது பேய் விரட்டியும்பாங்க, பெருந்தும்பைம்பாங்க. இது நேற்று வீடியோவிலையும் கூட சொல்லியிருந்தோம், விளக்கு ஏற்றலாம். இது வந்து ஒரு வாஸ்து இதுகளுக்காக வந்து நம்ம வீட்டில் வளர்க்கிறது நல்லது. இதுவும் ஒரு மருத்துவ பயனுள்ள மூலிகை. இதுவும் நம்ம வீட்டில் வளர்க்கலாம். இது புன்னை மரம். இந்த புன்னை மரம் வந்து வீட்டில் வளர்க்கிறது நல்லது. இது வந்து வா ஆன்மீக ரீதியாக வந்து ஆயிலிய நட்சத்திரத்துக்காரங்க புன்னை மரத்தை வளர்க்கலாங்கிறது நல்லது. இது வந்து இருவாச்சி தழை. அதாவது வந்து இந்த ரெண்டு பருவநிலை வரும், தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை காலத்துகளில் இந்த இருவாச்சி தழை, சின்னித்தழை, ம அப்புறம் வந்து வாதநாராயண, இந்த துளசி கொழுந்து, அப்புறம் முசுமுசுக்கை, இதுக்கெல்லாம் போட்டு சாறு வச்சு இது பண்ணுனா நோய் எதிர்ப்பு சக்தி மட்டும் இல்லைங்க, அதில் வரக்கூடிய காய்ச்சல் குளிர் அனைத்தும் வந்து நிவர்த்தியாகும். அதனால் வந்து இது இருவாச்சியை வந்து வீட்டில் வளர்க்கலாம். இது இலுப்பு மரமுங்க. எங்கள் வீட்டில் தானே முளைச்சது. இந்த இலுப்பு மரம் வந்து ஆன்மீக ரீதியாக வந்து ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து உகந்த மரம்னு சொல்கிறாங்க. அது போக.